அடா இன்னும் எடுக்கவே இல்லைடா, நான் இப்போ தான் எடுக்கிறேன். நண்பர்களே பாருங்க, உப்பு கறி, நம்ம உப்பு கறி போட்டால் உப்பு கறி. அப்படியே
பிரியாணி ஓகே.
சொல்லுங்க.
உப்பு கறி ஓகே, சூப்பர், நல்லாவே இருக்கு. டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கு.
பாருங்க, குமிச்சு வச்சிருக்கோம். அவதார இலையில, அவதார இலை நாங்கள் ஆர்டர் பண்ணப்ப ஆர்டர் பண்ணி வாங்கினது அவதார இலைன்னு போட்டோம் நெட்டில். இந்த இலையை கொடுத்தாப்புல அவதார இடத்துல இருந்து வாங்கினது. இது வந்து நம்ம ஊரில் என்ன வாங்க முடியாது, நம்ம ஏரியாக்குள்ள எங்கேயுமே வாங்க முடியாது இந்த இலை. அவதார மரத்துல இருந்து பறிச்சது இந்த இலை. கிட்டத்தட்ட 7 பேர் உட்காந்து சாப்பிடலாம் இந்த இலையில. நீங்களே பாருங்க, நானும் உட்காந்து சாப்பிட போகிறேன்.
அவ்வளோதான்டா இருக்கு.
இங்க பாருங்க,
அவ்வளோதான்,
உப்பு கறி, முட்டை, சிக்கன் பீஸு, இது பிராய்லர் பீஸு. இதுதாங்க பிராய்லர் பீஸு பிரியாணியில்.
வீடியோ எடுக்கிறது.
நண்பர்களே பாருங்க, நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களே பாருங்க எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு பாருங்க. சமைச்சு இப்போ தான் சாப்பிட போகிறோம். கிட்டத்தட்ட எத்தனை மணி ஆச்சுன்னா வந்து 6:15 ஆச்சு. இப்போ தான் சமைச்சா சாப்பிட போகிறோம். நீங்களே பாருங்க எவ்வளோ என்ன தண்டி இலைன்னு. வாங்க சாப்பிட பார்ப்போம். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்போ தான் தெரியும் அதை சந்தோஷம் எப்படின்னு. கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு எங்கள் வீடியோ நல்லா இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எந்தெந்த ஊரில் இருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேயா? நீங்களே பாருங்க, இது வந்து வேற லெவலில் இருக்குது இந்த சந்தோஷம். இது வந்து நிலச்சி நிற்கும். இந்த வீடியோ வந்து காலத்துக்கும் இருக்கும். இது வந்து ஒரு வந்து மறக்க முடியாத நினைவுகள் தான் அப்படி தான் சொல்லலாம். வாங்க, 2 பசங்க வராங்க, அவங்களும் 3 பேர் வராங்க, அவங்களும் வராங்க, சேர்ந்து வீடியோ எடுப்போம்.
ஏய் வாடா, ஏய்.
நண்பர்களே பாருங்க, பிரியாணி, சிக்கன் பீஸ் பிரியாணில. இது நம்ம செஞ்ச உப்பு கறி. நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளோ வெந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க, திண்டு பார்க்குறேன் பாருங்க, அழகான பீஸு.
வாங்க.
லெவலுங்க, சூப்பராக இருக்குங்க. அதுவும் காட்டுக்குள்ள பாருங்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த காட்டுக்குள்ள வந்து சாப்பிட அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்கு அம்மாவில் சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய். பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
பாய்.
நல்லா ஆடு, ஸ்லோ மோஷன்ல. ம் ம் ம்.
போடா.
நண்பர்களே பாருங்க,
டீச்சர்ட்ட மட்டும் மறைச்சிக்க.
எவ்வளோ செம்மையாக இருக்குமாங்க சாப்பாடை பாருங்க, எப்படி சாப்பிட்றோம்னு.
நீங்களும் ஒரு பிளான் பண்ணி இந்த மாதிரி சமைச்சு பாருங்க, காட்டுக்குள்ள பயங்கர டேஸ்டா இருக்கும்.
இதே மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இந்த காட்டுக்குள்ள இப்படி காட்டுக்குள்ள சமைச்சு சாப்பிட்றது அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. உண்மையிலே சொல்கிறேன்.
நீங்க மட்டும் சாப்பிடக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸு பையில ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம்னா அந்த டேஸ்ட்டே வேற.
ஆமாம், இப்படி பசங்களோட சேர்ந்து சாப்பிட்றது அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி சமைச்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. உங்க ஃப்ரெண்டுகளை கூப்பிட்டு இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. அது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த எங்க வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எந்தெந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேயா? Okay, bye.
Photo அனுப்பு.
நண்பர்களே, நம்ம இப்போ இன்னைக்கு கிளம்பியாச்சு. முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. இடத்த பாருங்க. இருட்டிடுச்சுங்க. 6:30 6:45 ஆயிடுச்சுங்க. இப்போ தாங்க முடிச்சுட்டு கிளம்புறோம். ஆனால் வேறு லெவலுங்க. இது வந்து இந்த பதிவு வந்து ரொம்ப ஹாப்பினஸான பதிவுங்க. எப்படின்னா என் லைஃப்பில் இதுவரை நடந்தது இல்லை இப்படி சந்தோஷமாக எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்றது, சமைச்சு சாப்பிட்றது எதுவுமே வரவா சமைச்சு சாப்பிட்றது எதுவுமே இதுவரை நான் இப்படி சாப்பிட்டதே இல்லை. இன்றைக்கி தான் முத முதல்ல வெளியில் வந்தாச்சு காட்டுக்குள்ளேருந்து.
இது என்ன போமா? சரி, வீட்டு போய் குளிச்சுட்டு ஒரு 6:30 மணி, 6:45, 9 மணிக்குள்ள இங்க வா.
இல்லை கிளம்புறியா? விட்டுருவா? ஆ, நைட்டு ஃபோன் பண்ணுறேன், சரியா?
இப்போ கிளம்பலையா? அப்போ 6:30 சொல்லுது. 6 8:45டா.
என்ன எடு. நண்பர்களே, முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் எல்லாரும். பாருங்க, அவங்களோட பாருங்க, எல்லாரும் கிளம்பிட்டோம். இந்த காட்டுக்குள்ளே தான் நாங்கள் இப்போ சமைச்சோம். சமைச்சு கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட 6:45 ஆயிடுச்சு வாங்க மணி. 6:45 மணி ஆயிடுச்சு, கிளம்பிட்டோம். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட கூட வேறு லெவலான சந்தோஷமான தருணம்னா இதுதாங்க. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. சந்தோஷமாக ஒரே இலையில உட்காந்து சாப்பிட்றது அவ்வளோதாங்க சந்தோஷம். வேறு என்னங்க வாழ்க்கையில் இருக்குது? வேறு லெவலுங்க. இதே மாதிரி அடுத்த வழி சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
வானவில் உரசிய பறந்ததும் இந்த காக்கையும் மயிலென மாறியதே. காதல் சொன்ன கனவே அது கடவுளை கண்ட கனவே, காற்றாய் பறக்குது மனமே.